மகாபாரத யுத்தம் முடிந்த பிறகு அஸ்தினாபுரத்தில் தன் சகோதரர்களுடன் சேர்ந்து சிறந்த ஆட்சியை செய்து கொண்டிருந்த அர்ஜுனன் ஒரு நாள் திடீரென கிருஷ்ணரை சந்தித்து பேச விரும்பினான். ஆனால் தன்னால் உடனே அவரை சந்திக்க முடியாதே, இப்பொழுது நாம் துவாரகாவிற்கு கிளம்பினால் கூட அவரை சென்றடைய அரை நாள் தேவைப்படுமே என்று வருந்தி கொண்டு சுபத்திரையின் அறைக்கு சென்றான். அங்கு சுபத்திரையின் அறையில் சுபத்திரையுடன் கிருஷ்ண பகவான் அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தான். உடனே மகிழ்ச்சியில் அர்ஜுனன், மாதவா, இப்பொழுதுதான் நான் உங்களை காண நினைத்து தவித்தேன். என் மனதை படித்தது போல் தாங்களே என்னை காண வந்துள்ளீர்களே என்று மகிழ்ச்சியில் பேசினான். கிருஷ்ணர், என் பக்தர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதை விட எனக்கு வேறென்ன பிரம்ம காரியம் இருக்கப் போகிறது பார்த்திபா? உன் மனக்குரல் எனக்கு கேட்டதுமே நான் உடனே விரைந்து வந்துவிட்டேன் என்றார். பிறகு இருவரும் சேர்ந்து பேசிக்கொண்டே அரண்மனையின் நந்தவனத்திற்கு வந்தனர். நந்தவனத்தில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் போது அர்ஜுனன், என் மன ஓட்டத்தை தெரிந்து கொண்டு நீங்களே என்னை தேடி வந்துள்ளீர்களே, என் பக்தியின் வலிமையே வலிமை. குருஷேத்திர போரின் வெற்றிக்கும் உங்கள் மீது எனக்கு இருந்த பக்தி தான் முக்கிய காரணமாக இருந்தது. இதைவிட என் பக்தி தான் சிறந்த பக்தி என்பதற்கு வேறு எடுத்துக்காட்டு என்ன இருக்க முடியும் என்றான். ஏன் அர்ஜுனா, என் மேல் உன்னை விட சிறந்த பக்தியை கொண்டவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாதா என்று கேட்டார். நான் மனதிற்குள் தங்களை பற்றி நினைத்ததற்கே இங்கு தாங்களே என்னை தேடி வந்துள்ளீர்களே, இதைவிட சிறந்த பக்தி வேறு இருக்க முடியுமா என்று கேட்டான் அர்ஜுனன். அர்ஜுனன் மனதில் மீண்டும் ஆணவம் குடியேறி இருப்பதை உணர்ந்து கொண்ட கிருஷ்ணர், அர்ஜுனா, நான் மிகவும் மதிக்கும் பிங்களை என்ற பெண்ணொருத்தி இங்கே அஸ்தினாபுரத்தின் எல்லையிலிருந்து கொஞ்ச தூரம் தள்ளிதான் வாழ்கிறாள். அவளை சென்று சந்தித்து வருவோம், வருகிறாயா என்றார். நான் நிச்சயம் வருகிறேன் மாதவா, ஆனால் என்னை விட சிறந்த பக்தி யாருடையது என்று சொல்லாமல் அங்கு ஏன் என்னை அழைக்கிறீர்கள் என்றான். அங்கு சென்றால் நீயே உன் கேள்விக்கான விடையை தெரிந்து கொள்வாய் என்றார். அர்ஜுனன், சரி வாருங்கள், உடனே அவரது வீட்டிற்கு செல்வோம் என்றான். உனது இந்த உண்மையான ரூபத்தில் அங்கு சென்றால் அது உன் உயிருக்கு ஆபத்தாகிவிடும். பிறகு பிங்களையிடம் இருந்து என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது. அதனால் நாம் இருவரும் பெண் போல் வேடம் அணிந்து செல்வோம். அதுதான் உன் உயிருக்கு பாதுகாப்பு என்று சொல்லி இருவரும் பெண் வேடம் போட்டு பிங்களையின் வீட்டு கதவை தட்டினர். தெய்வீக ஒளியுடன் ஒரு மூதாட்டி அந்த வீட்டினுள்ளிருந்து வந்தார். அவரை கண்டதும் அர்ஜுனன் தன்னையும் அறியாமல் கைகூப்பி வணங்கினான். கிருஷ்ணர் அந்த மூதாட்டியிடம், அம்மா, நாங்கள் இருவரும் பக்கத்து ஊரில் இருந்து நடந்தே வருகிறோம். அதனால் எங்கள் கால்கள் வலிக்கிறது. சிறிது நேரம் இங்கு இளைப்பாறிக் கொள்ளலாமா என்றார். உள்ளே வாருங்கள், நான் என் குறும்புக்கார கிருஷ்ணனுக்கு ஆராதனை செய்ய போகிறேன். என் ஆராதனையை முடித்துக்கொண்டு உங்களுக்கு உணவளிக்கிறேன். உண்ட பிறகு நீங்கள் செல்லலாம். விருப்பம் இருந்தால் இரவு இங்கேயே தங்கி காலையில் செல்லுங்கள் என்றார்.
ஆராதனை செய்யும் அறையில் கிருஷ்ணரின் சிலைக்கு அருகில் பெரிய கத்தி, சிறிய கத்தி, நடுநிலையில் ஒரு கத்தி என்று மூன்று கத்திகள் இருந்தது. தாயே, கிருஷ்ணரின் சிலையோடு சேர்ந்து மூன்று கத்திகள் இருக்கிறதே, அது யாருடையது? எதற்காக அந்த கத்திகளுக்கும் சேர்ந்து ஆராதனை செய்கிறீர்கள் என்று கேட்டார் கிருஷ்ணர். அவை என்னுடையவைதான். வாய்ப்பு கிட்டும் போது என் கிருஷ்ணனை கொடுமை செய்த என் விரோதிகள் மூவரை கொல்ல வேண்டும். அதற்காகத்தான் மூன்று கத்திகளை வைத்துள்ளேன் என்றார் மூதாட்டி. அர்ஜுனன் கிருஷ்ணரை கொடுமை செய்த மூவரா? யார் அவர்கள்? எனக்கு எப்படி அவர்களை பற்றி தெரியாமல் போனது என்று மனதிற்குள் யோசித்தான். அர்ஜுனன் மனக்கணக்கை நினைத்து கிருஷ்ணர் தனக்குள்ளே சிரித்து கொண்டு, யார் தாயே அந்த விரோதிகள் என்று கேட்டார். குசேலன், திரௌபதி, அர்ஜுனன் இவர்கள் மூவரும் தான் என் விரோதிகள் என்றார் மூதாட்டி. பிங்களை தன்னையும் திரௌபதியையும் சொல்லியதும் அர்ஜுனன் நாம் எப்பொழுது நம் மாதவனை கொடுமை செய்தோம் என்று யோசித்தான். குசேலனை கொல்வதற்காக சிறிய கத்தி, திரௌபதியை கொல்வதற்காக நடுவில் இருக்கும் கத்தி, அந்த அர்ஜுனனை கொல்வதற்காகத்தான் இந்த பெரிய கத்தியை வைத்துள்ளேன் என்றார் மூதாட்டி. தனக்குத்தான் பெரிய கத்தி என்றதும் அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்து கிண்டலாக சிரித்துவிட்டு மூதாட்டியிடம், அவர்கள் மூவரும் கிருஷ்ணருக்கு என்ன கொடுமைகள் செய்தார் தாயே என்றார். குசேலன் தவிட்டு அவலை என் கிருஷ்ணனுக்கு தின்ன கொடுத்து விட்டான். என் கிருஷ்ணனுக்கு அந்த கடினமான தவிட்டு அவலை தின்ன கொடுக்கலாமா? அவன் வெண்ணையை விரும்பி தின்பவன். வாய் வலிக்காமல் உறுத்தாமல் பசியாற்றும் ஆகாரம் அது. அதை உண்பவனுக்கு கடினமான தவிட்டு அவலை கொடுத்து தின்ன வைத்து விட்டானே, என் கிருஷ்ணரின் தாமரை இதை போன்ற நாவில் அந்த அவல் புண்ணை உண்டு பண்ணாதா? இதை சிந்திக்கும் அளவிற்கு கூட புத்தி இல்லாமல் பக்தி என்ற பெயரில் அவலை உண்ண கொடுத்து என் என் கிருஷ்ணனை துன்பப்படுத்தி விட்டான். ஆகவேதான் அவனுக்கு சிறிய கத்தி என்றார் மூதாட்டி. திரௌபதி எப்படி உங்களுக்கு விரோதியானால் என்றார் கிருஷ்ணர். திரௌபதிக்கு என் கிருஷ்ணன் சேலையை வாரி வாரி வழங்கினானே, அவன் அளித்த சேலையை இழுத்து போட்ட துச்சாதனன் கைவலி எடுத்து மயக்கமே போட்டு விழுந்து விட்டான். சேலையை இழுத்து போட்ட துச்சாதனனுக்கே கைவலி எடுத்து மயக்கமடைந்தான் என்றால் சேலையை நிறுத்தாமல் வழங்கிய என் கிருஷ்ணனின் கைகள் எவ்வளவு வலித்திருக்கும். அவன் கைகளை வலிக்க செய்த அந்த திரௌபதியை எப்படி என்னால் விட முடியும்? அதனால் தான் அவளை கொல்வதற்காக இந்த நடுத்தர கத்தி என்றார் மூதாட்டி. அர்ஜுனன் விழி பிதுங்கி பிங்கலையுடன் கிருஷ்ணரின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தான். அர்ஜுனன் மன சங்கடத்தை ரசித்தவாறே கிருஷ்ணர், அர்ஜுனன் தானே அந்த மாயவனின் பக்தர்களிலேயே தலை சிறந்த பக்தன். அவன் மேல் ஏன் உங்களுக்கு இந்த விரோதம் என்று கேட்டார். அவன் பக்தியை நீதான் மெச்சிக்கொள்ள வேண்டும். அவன் உண்மையான பக்தனாக இருந்திருந்தால் குருஷேத்திர யுத்தத்தில் என் கிருஷ்ணரின் கைகள் வலிக்கும் என்று தெரிந்தும் அவனை தேரோட்ட சொல்லியிருப்பானா? குதிரையின் கயிறுகளை பிடித்து இழுத்து இழுத்து என் கிருஷ்ணரின் கைகளில் எவ்வளவு துன்பம் ஏற்பட்டிருக்கும்.
தேரில் பூட்டப்பட்டிருக்கும் குதிரைகளின் கயிற்றை இழுத்து சமாளித்து ஓட்டுவது ஒன்றும் சாதாரண செயல் இல்லையே. அதுவும் என் கிருஷ்ணன் நான்கு குதிரைகளை தேரில் பூட்டி ஓட்டினானே, அவன் கைகள் எவ்வளவு துன்பப்பட்டிருக்கும். நாட்டில் தேரோட்டிக்கா பஞ்சம்? அந்த கயவன் அர்ஜுனனுக்கு வேறு தேரோட்டிகள் யாரும் கிடைக்காமலா போயிருப்பார்கள்? யாருமே தேரோட்ட கிடைக்காதது போல் என் கிருஷ்ணனின் கரங்களை துன்புறுத்தி விட்டானே. என்றாவது ஒரு நாள் அந்த அர்ஜுனன் என்னிடம் அகப்படுவான். அன்று நிச்சயமாக அவனை நான் கொல்வேன். அதற்காகத்தான் இந்த பெரிய கத்தி என்றார் மூதாட்டி. அதை கேட்ட அர்ஜுனன் பதற்றம் அடைந்து அவன் உடலெல்லாம் வேர்த்தது. தன் பதற்றத்தை பார்த்து பிங்களை தன்னை அடையாளம் கண்டு விடுவாரோ என்று பயந்தான் அர்ஜுனன். ஏனென்றால் கிருஷ்ணர் தன் பக்தையை எதுவும் செய்து தன்னை காப்பாற்ற மாட்டார். பிங்கலையை அழிக்காமல் தன்னை காப்பாற்ற முடியாது. அதனால் தன் உண்மையான அடையாளம் தெரிந்தால் தன் விதி இன்றோடு முடிந்துவிடும் என்று பதற்றத்தோடு பயத்தில் நின்று கொண்டிருந்தான். அர்ஜுனனின் பயத்தையும் பதற்றத்தையும் பார்த்து சிரித்து கொண்டிருந்த கிருஷ்ணர் மூதாட்டியிடம், குசேலன் பரம ஏழை, அவனிடம் தவிட்டு அவிலை தவிர வேறு எந்த பொருளும் இல்லை என்பதால் தான் தன் நண்பனுக்கு தனது அன்பின் வெளிப்பாடாக அவன் அந்த தவிட்டு அவிலை எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் கொடுத்தான். சுயநலமற்ற அவன் அன்பை நீங்கள் மன்னித்து விடலாமே என்றார். பிங்கலைக்கு அவர் சொல்லியது புரிந்தது போல் குசேலனுக்காக வைத்திருந்த சிறிய கத்தியை தூக்கி எறிந்தார் மூதாட்டி. அடுத்து திரௌபதிக்கு சேலையை கொடுத்ததில் கிருஷ்ணரின் கரங்கள் வலித்திருக்கும் என்பது உண்மைதான். இருந்தாலும் கிருஷ்ணரின் கை வலிகளை விட ஒரு பெண்ணின் மானம் பெரிதல்லவா? தன் மானத்தை காப்பாற்றிக் கொள்ள அவள் கொலை கூட செய்யலாம் என்று தானே நமது தர்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது. அவள் சுயநலமாக கேட்டிருந்தாலும் தன் மானத்தை காக்கத்தானே வேண்டினாள். அதனால் அவளையும் நீங்கள் மன்னிக்கலாமே என்றார் கிருஷ்ணர். நீ சொல்வதும் ஒரு வகையில் சரி என்றுதான் படுகிறது என்று பிங்களை இரண்டாவது கத்தியை தூக்கி வீசிவிட்டு, ஆனால் எந்த காரணத்திற்காகவும் போரில் தனக்கு வெற்றி கிட்ட வேண்டும் என்ற சுயநலத்திற்காக என் கிருஷ்ணனை தேரோட்ட செய்த அந்த கயவன் அர்ஜுனனை மட்டும் என்னால் மன்னிக்க முடியாது. அவனை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்றார். சுயநலம் பிடித்த அந்த அர்ஜுனனை நீங்கள் கொல்வது நியாயம்தான் என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு ஒரு கணம் தன் உயிரே தன் உடலை விட்டு சென்றது போல் ஆகிவிட்டது. அர்ஜுனன் நிலையை கண்டு மனதிற்குள் நகைத்து கொண்டே கிருஷ்ணர் பிங்கலையிடம், ஆனால் அர்ஜுனன் கிருஷ்ணரின் மனதை கவர்ந்து அவர் மனதை தொட்டதனால் தானே கிருஷ்ணர் தன் கை வலியையும் பொருட்படுத்தாமல் அர்ஜுனன் தேரை ஓட்டினான். அர்ஜுனனை நீங்கள் கொன்றுவிட்டால் தன் உயிர் நண்பனை இழந்து கிருஷ்ணன் மனதால் வருத்தப்படுவானே, அவன் மனம் வருத்தம் கொள்வது உங்களுக்கு சம்மதமா என்று கேட்டார். நீ சொன்ன கோணத்தில் நான் சிந்தித்து பார்க்கவே இல்லை. ஒரு வகையில் நீ சொல்வதும் உண்மைதான். கிருஷ்ணனின் மனதை தொட்ட அவனை கொல்வது கிருஷ்ணனுக்குத்தான் துன்பத்தை தரும். எனக்கு இந்த பிறவியிலோ அடுத்த பிறவியிலோ எதுவும் வேண்டாம். ஏன் எனக்கு முக்தி கூட வேண்டாம். என் கிருஷ்ணன் உடல் வருத்தமோ மன வருத்தமோ இல்லாமல் இருந்தால் அதுவே எனக்கு போதும். அவன் மனதிற்கு வருத்தம் தரும் எந்த ஒரு செயலையும் நான் செய்ய மாட்டேன் என்று கூறிய பிங்களை மூன்றாவது பெரிய கத்தியையும் தூக்கி எறிந்தார். பெண் வேடத்தில் இருந்த அர்ஜுனன் தான் உயிர் பிழைத்து கொண்ட மகிழ்ச்சியில் அந்த மூதாட்டியின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றான். கிருஷ்ணர் மீது தனக்கிருக்கும் பக்தியை விட பிங்கலையின் பக்தி சிறந்தது என்று அர்ஜுனனின் மனது புரிந்து கொண்டது. மீண்டும் ஒரு முறை அர்ஜுனன் மனதில் இருந்த ஆணவத்தை பிங்கலையின் மூலம் அழித்தார் கிருஷ்ண பகவான். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.